மேடவாக்கம் அடுத்த நன்மங்கலத்தில் தாயிடம் பால் குடித்த பச்சிளம் குழந்தைக்கு புறையேறியதில் மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் உயிரிழந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மேடவாக்கம் அடுத்த நன்மங்கலம் ஏழுமலை தெரு அடுக்குமாடி குடியிருப்பை சேர்ந்த மின்னணு பொறியாளர் ராம்ஜி, இவரது மனைவி ஹரிப்பிரியா. இவர்களுக்கு ஏற்கனவே பத்து வயதில் ஒரு பெண் குழந்தையும் தற்போது பிறந்து இருபத்தி மூன்று நாட்களே ஆன மற்றொரு பெண் குழந்தையும் இருந்த நிலையில் ராம்ஜி வெளிநாட்டில் தங்கி பணிபுரிகின்றார். இந்த நிலையில் நேற்று இரவு ஹரிப்பிரியா தன் பச்சிளம் பெண் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துள்ளார். அப்போது புறையேறி குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அருகில் உள்ள ஆர்கேபி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக கோவிலம்பாக்கத்தில் உள்ள மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அங்கு குழந்தை இறந்துவிட்டதாக மருத்துவர் கூறியதன் பேரில் மேடவாக்கம் போலீசார் இறந்த பச்சிளம் குழந்தையின் சடலத்தை கைப்பற்றி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வுக்காக அனுப்பிய நிலையில் தாய் ஹரிப்பிரியாவிடம் தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். பிறந்து இருபத்தி மூன்று நாட்களான பச்சிளம் பெண் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது ஏற்பட்ட புறையேறுதல் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததால் தாய் உள்ளிட்ட குடும்பத்தினரை சேர்ந்த அனைவரும் சோகமடைந்துள்ளனர்.
எப்போ ஆச்சு? கே எப்போ ஆச்சு இது?
இல்லை சார்,
என்ன சம்பவம் அது?
நீங்கள் குழந்தை இறந்து போயிடுச்சு. ப்ரீ மெச்சூர் பேபி பிறந்தது.
ஆ,
அது பிறந்த இருபத்தி ரெண்டு நாள் தான் ஆச்சு. குழந்தை இறந்தது எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து கே கேஸ் ஆக்கிட்டாங்க. கேஸ் ஆச்சுன்னா அது அதுக்கு என்கொயரி அது இது.
எதனால் இறந்தது ஏதாவது தெரியுமா?
ப்ரீ மெச்சூர் பேபி எதனால இறந்து யாருக்கும் தெரியாது. நைட்டு ரெண்டு மணிக்கு குழந்தை பால் கொடுக்க எடுத்துருக்காங்க. அது மூக்கு வழி ரத்தம் வந்துட்டுருக்கு. உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் அவன் இங்கே நீயோ பார்க்க முடியாது, நீங்கள் அங்கே காவேரி கொண்டு போனான்னு சொன்னாங்க. காவேரியில் கொண்டு போனால் அவங்க அதை கேஸ் ஆக்கிட்டாங்க. அதான் தகவல்.
இப்போ குழந்தை இங்கே தான் இருக்கா?
ஆ, குழந்தை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டிட்டு அங்கேருந்து இப்போ இந்த ராஜாஜியில் போய் கொண்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி அனுப்பிட்டாங்க.
குழந்தை இங்கே தான் இருக்கா? அங்கே. ஆ, நீங்கள் பக்கத்து வீடாண்ணா? உங்கள் பேருண்ணா?
ஆ, பக்கத்து என் பேர் வெங்கடேஸ்வரன்.
சரி சரி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.